Hi friends, welcome to Uma channel. இன்றைக்கி உமா சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு தான். வாங்க பார்க்கலாம். நான் குழம்புக்கு 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு அதை நல்லா 4 தடவை அலசிடுங்க. அலசி எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான பெரிய சைஸ் 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி மூணு தக்காளி பெரிய சைஸ் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் கடாய் வச்சு அதில் தேவையான அளவு ஆயில் போட்டு அந்த ஆயில் காஞ்சதுக்கப்புறம் பட்டை சோம்பு லவங்கம் போட்டு அதை நல்லா பொறுக்கி விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை மல்லி போட்டு அதை நல்லா வணக்கிடுங்க. அதை நல்லா வணங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு அதை நல்லா வணக்கிடுங்க. அப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டு அதையும் நல்லா வணக்கிடுங்க. அதை நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை 2 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற மட்டன் எடுத்து அதில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க கிளறி. அதை நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போடுவோம். இப்போ இது இலை ஆடுங்கிறதுனால நான் குக்கரில் போடாமல் அப்படியே போட்டு குழம்பு வைக்கிறேன். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணுன்னா நீங்கள் குக்கரில் போட்டு செய்யுங்க. இப்போது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நான் 5 ஸ்பூன் போடுறேன். இது 4 பேருக்கு வர்ற மாதிரி நான் குழம்பு வைக்கிறேன். இப்போது 5 ஸ்பூன் போட்டு அதை நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதை நல்லா கொதித்து கறியெல்லாம் நல்லா வெந்து குழம்பு பதத்துக்கு வந்த அப்புறம் இறக்கிடுங்க. இப்போது மட்டன் குழம்பு ரெடி. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.